நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை இப்போ லைக்கா நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வரும் அக்டோபர் பத்தாம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கு வரப்போகுது. தலைவரோட இந்த வேட்டையன் திரைப்படம் திரைக்கு வர்றதால தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே செம உற்சாகத்தில் இருக்காங்க. ஆனால் ரசிகர்களையும் தாண்டி ஒரு சிலர் வந்து இன்னும் உற்சாகத்தில் இருக்காங்க. அவங்க தான் தியேட்டர்காரங்க. தியேட்டர்காரங்க நிறைய பேர் வந்து தலைவரோட இந்த வேட்டையன் படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதில் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதை வந்து அவங்க போடுற ட்வீட்டை வச்சே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ராகேஷ் கௌதமன், அதாவது வெற்றி தியேட்டர் ஓனர் அவராக இருக்கட்டும், அடுத்து காசி தியேட்டர் ஓனராக இருக்கட்டும், அப்புறம் திருச்சி ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், ராம் முத்ராம் சினிமாஸாக இருக்கட்டும், இப்படி நிறைய தியேட்டர்காரங்க வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய இந்த வேட்டையன் படத்தை பற்றி ட்வீட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான படமாக அமையும் அப்படின்னும் அவங்க வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. எப்போதுமே, அதாவது அன்றிலிருந்து இன்று வரையும் தலைவர் படம் வரும்போது தான் தியேட்டர்காரங்க வந்து பயங்கர உற்சாகமாயிடுறாங்க. ஏன்னா தலைவர் படத்துக்கு தான் ஆடியன்ஸ் வந்து குவிவாங்க. தியேட்டர்காரங்களுக்கும் பிஸ்னஸ் வந்து ஆகா ஓஹோன்னு நடக்கும். அதனால தான் தலைவர் படத்துக்காக தான் எல்லா தியேட்டர்காரங்களுமே வெயிட் பண்ணுறாங்க. வேட்டையன் படமும் கண்டிப்பாக எல்லா தரப்பினருக்குமே ஒரு மிகப்பெரிய லாபகரமான படமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.